Happy birthday Thala.
Happy birthday Ajith uncle. Happy birthday Ajith uncle. Happy birthday Ajith uncle.
Happy birthday Ajith sir.
Happy birthday Thala.
Happy birthday A K.
A K அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள். மென்மேலும் பல வெற்றி படங்களை கொடுத்து தியேட்டர்களையும் தியேட்டர் துறையிலையும் காப்பாற்றுமாறு அன்போடு வாழ்த்தி கேட்டுக்கொள்கிறோம்.
அவர் எப்பவுமே நல்லா இருப்பாரு. ஹாப்பி பர்த்டே தல.
So happy birthday Ajith sir. So God. Happy birthday A K.
எங்க தல அஜித்.
அவர் நல்ல மனசுக்கு எண்ணம் போல் வாழ்க்கை கார் முன்னாடி போட்டிருப்போம். அவர் எப்பவுமே நல்லா இருப்பாரு. Happy birthday Thala. Happy birthday Thala. என்ன தலைவரே? நான் அவர் வந்து முத முத நாங்கள் ஃபேன் ஆன படம் வந்து முகவரி தலை. அதுக்கு முன்னாடி நார்மலாக படம் பார்த்துட்டு இருந்தோம். முகவரி படம் பார்க்குறப்போ ஒரு போராடுற இளைஞருக்கு ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷனாக இருந்தாப்புல அந்த படத்தில் பயங்கரமாக பார்க்குறப்போ ரொம்ப ஆக்டிங் ரொம்ப கேஷுவலாக இருக்கும். ஒரு நார்மல் மிடில் கிளாஸ் மேன் உள்ள ஆக்டிங் இருக்கும். அதுக்கப்புறம் எல்லாமே துவம்சம் நிறைய படம், அமர்க்களம், அட்டகாசம், தீனா, மங்காத்தா. தேட்டரில் பார்த்த படம் விஸ்வாசம் தலைவரே. நான் ஒரு பெண் குழந்தையோட அப்பா, அதனால விஸ்வாசம் படத்தை ஒரு பதினஞ்சு வாட்டி பார்த்துட்டு படத்தை. விஸ்வாசம் தேட்டரில் மட்டுமே நான் திருச்சி திருச்சியில் வந்து சோனாமினால பதினஞ்சு நாள் ஐம்பது நாள் முத கொண்டு படம் ஹவுஸ்ஃபுல்லாக போச்சு. இந்த காலகட்டத்தில் அவன் பண்ணிக்கலாம் ரெண்டு வாரத்துக்கு மேலே படம் கிடையாது. மங்காத்த இது விஸ்வாசம் படம் வந்து பேட்டை மாதிரி ரஜினி சார் படத்து கூட போட்டியாக வந்து ஒரு ஐம்பது நாள் பியூர் சரியான மாசா போன படம். அது பயங்கரமாக இருந்துச்சு. எனக்கு தெரிஞ்சு எல்லா படம் என்னமோ சொல்லுவாங்க, விஸ்வாசத்துக்கு அப்புறம் தேட்டர் மெட்டீரியல் படம் ஃபுல்லாக என்ஜாய் பண்ணி பார்க்குறாங்கன்னா குட் பேட் அக்லி வெறித்தனமாக இருக்க படம். ரொம்ப எதையுமே அதான் சொல்கிறேன், no logic, only pure magic. பக்கா படம் தலைவர். Thank you தலைவர்.
ஏகே அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள். மென்மேலும் பல வெற்றி படங்களை கொடுத்து தியேட்டர்களையும் தியேட்டர் துறையிலையும் காப்பாற்றுமாறு அன்போடு வாழ்த்தி கேட்டுக்கொள்கிறோம். ஏன்னா இப்போ அதை தளபதி விஜயும் இப்போ ஃபீல்டில் இல்லை. எங்களுக்கு இருக்கிற ஒரே ஓப்பனிங் ஸ்டார், ஒரே நட்சத்திரம் இன்றைக்கி வந்து அஜித் சார் தான் இளைஞர்கள் மத்தியில். அதனால் அவருக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள். மென்மேலும் வளரன் வாழ்த்துக்கள்.
அவர் நடிச்சதுலேயே உங்களுக்கு பிடிச்ச படம் என்னன்னு சொல்லுங்க.
எனக்கு பிடிச்ச படம் பில்லா.
இல்லை,
ஆல் டைம் பில்லா தான்.
அவர் அவர் படத்தில் நீங்கள் ஃபஸ்ட் டைம் ஃபஸ்ட் ஷோ பார்த்த படம் எதுன்னு சொல்லுங்க.
எஃப்டிஎஃப்எஸ் வந்து தீனா படம் பார்த்துருக்கேன்.
தீனா
தீனா படம் பார்த்துட்டு அடுத்த நாள் திரும்பியும் பார்த்தேன். காலை காட்சி சேலம் பிரகாஷ் தேட்டரில் பார்த்தேன். அந்த அருவாள்லாம் எடுத்து வைப்பார் இல்லையா, அந்த சீன்லாம் தேட்டரு அனகெல்லாம் ஆகும். அந்த இதெல்லாம் பார்த்த அனுபவம்லாம் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு.
அண்ணா ரேஸ்க்கெலாம் போயிடுறாரு.
ஆமாம்,
இப்போ வருஷத்துக்கு அவர்கிட்ட ஒரு என்ன
இனிமேல் பண்ணுவார் இப்பயே ரேஸில் இருந்தாலும் இப்போ ரெண்டு படம் கொடுத்துட்டாரு. நமக்கு நட்சத்திரங்கள் இல்லையே. இப்போ இப்போ ஜொலிக்கிற கோலிவுட்டில் ஜொலிக்கிற நட்சத்திரம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், நம்ம ஏகே அவர்கள் மட்டும்தான். இவங்களும் இல்லைன்னா நம்ம நிலைமை நினச்சி பாருங்கள். எல்லா ஊர்லேயும் பல ஃபேன்ஸுக்கு ஆட்கள் இருக்காங்க, ஹீரோக்கள் இருக்காங்க. நம்ம ஊரில் இல்லை. இப்போ வந்து ரொம்ப கம்மியாயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நாலு ஸ்டெப்பு இறங்கி வந்தால் தான் அடுத்தது தனுஷ், ஜெயம் ரவி இவங்கெல்லாம் கண்ணுக்கு தெரியுறாங்க. விக்ரமா இருக்கட்டும், இவங்க யாருக்குமே இப்போ பெரிய ஓப்பனிங் கிடைக்கிறது இல்லைங்கிறது ஒரு துரதிருஷ்டவசமானது. அந்த இனிமேல் ஸ்டார் உருவாகணும், பார்ப்போம். சிவகார்த்திகேயன் ஓரளவுக்கு வந்திருக்காரு, பரவாயில்ல.
Happy birthday A K.
பில்லா, பில்லா, வேதாளம், கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேன்.
மங்காத்தா, அடுத்து ஜிபி. எல்லா படமும் ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ வந்துடும்.
ஃபர்ஸ்ட் அது அஞ்சாவது முறை பாக்குறேங்க.
ரெண்டு ரெண்டு பேர் சேர்ந்து தான் வந்து பார்ப்போம்.
ஆமா,
ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ கண்டிப்பா வந்து.
So happy birthday Ajith sir. So God.
அவர் நடிக்கிற உங்களுக்கு பிடிச்ச படம் என்ன சொல்லுவீங்க?
So Mankatha தான். ஸோ எல்லாத்தோடைய ஃபேவரட் அதுதான்.
Ma'am, Ajith sir கூட விஷ் பண்ணிடுங்க.
Happy birthday sir. Happy birthday Ajith sir.
Ajith sir நடிச்சதுல உங்களுக்கு பிடிச்ச படம் என்ன சொல்லுவீங்க?
விஸ்வாசம்.
விஸ்வாசம். அஜித் சார் என்ன சொல்ல வரீங்க இந்த வருஷம்?
இந்த வருஷம் இன்னும் நிறைய படம் நடிக்கணும் அப்படின்னு சொல்லி.
இன்னொரு டைம் சொல்லிடலாம்.
Happy birthday Ajith sir. Happy birthday Thala.
So உங்களுக்கு அஜித் சார் ரொம்ப பிடிச்ச படம் எது?
அவர்கிட்ட எல்லா படமே பிடிச்ச படம் தான்.
இல்ல ஒரு ஸ்பெசிஃபிக்கா ஃபேவரட் மூவி இருக்கு?
வாலி. மங்காத்தா.
அவரோட படம் வந்து பார்த்தோம்னா நீங்க எத்தனை வாட்டி தியேட்டர்ல பார்த்த படம் என்னன்னு சொல்லுவீங்க?
மங்காத்தா.
இந்த வருஷத்துல அவருக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? இந்த வருஷம் ரெண்டு படம் கொடுத்துட்டாரு. இந்த அடுத்த இயர்ல உங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
இதே மாதிரி கம்பேக் கொடுக்க சொல்லுங்க, அது போதும்.
தெறிக்க விடணும். இதை விட இன்னும் கொஞ்சம் தெறிக்க விடணும்.
எதுவுமே டைரக்டர் படம் நடிக்கணும்னு ஆசைப்படுறீங்க? அஜித் சார் வந்து
லோகேஷ் கனகராஜ்.
லோகேஷ்.
எங்க தல Ajith.
Thank you.
Happy birthday Ajith uncle.
Thank you.
Happy birthday Ajith uncle.
Thank you. Ajith sir நடிச்சதுல பிடிச்ச படம் உங்களுக்கு என்ன?
எனக்கு வந்து கில்லி.
அஜித் அஜித் நடிச்ச படம் அது விஜய் படம்.
அது ஆரம்பம்.
ஆரம்பம். Thank you.
A K sir, I will happy birthday. But May ஒன்று வந்து தொழிலாளர் தினத்துக்கு நீங்கள் பர்த்டே கொண்டு வந்து super.
Happy birthday A K.
Ajith sir நடிச்சதுல உங்களுக்கு பிடிச்ச படம் என்ன சொல்றீங்க?
Ajith sir நடிச்ச மூவிலே வந்து
விஸ்வாசம் நல்லா இருக்கு. ம்.
விஸ்வாசம்.
அப்பாவுடைய சீன்லாம் வந்துட்டு அவரு கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. ஒரு மாதிரி ஃபேமிலியோட பாக்குற மாதிரி நல்லா இருந்துச்சு. அவரு இந்த மாதிரி இன்னும் படம் நிறைய பண்ணா நல்லா இருக்கும். நல்லா என்னன்னா happy birthday.
Happy birthday A K.
Happy birthday to you Thala.
A K நடிச்சதுல உங்களுக்கு பிடிச்ச படம் என்ன சொல்லுவீங்க?
இந்த பழைய படத்தில் எனக்கு பிடிக்கும் தீனா பிடிக்கும். தீனா அது நல்லா இருக்கு.
என்ன சொல்ல விரும்புறீங்க?
இன்னும் நிறைய படம் நல்ல படமா நடிக்கணும், எனக்கு அதுதான் ஆசை.
கடவுளே அஜித்தே ரேகே red dragon.
Happy birthday Thala.
இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் ஏ கே Ajith Kumar சார் அவர்களுக்கு.
Ajith Ajith Kumar சார் நடிச்சதுல உங்களுக்கு பிடிச்ச படம் என்ன சொல்லுவீங்க?
அஜித் நடிச்சதுல பிடிச்ச படம்னு பார்த்தீங்கன்னா ம், என்ன சொல்றது, பில்லா, ம், வேதாளம், விஸ்வாசம், வீரம், இப்படி நிறையா படம் சொல்லலாம். அஹ் அஜித் சார் ரீ ரிலீஸ்ன்னு பார்த்தீங்கன்னா வச்சுங்க, சிட்டிசன் படம் ரீ ரிலீஸ் பண்ணால் அது ஒரு நல்ல ஒரு படம், ஒரு கருத்துள்ள படம். ஓகே, அந்த படம் ரிலீஸ் ஆனால் நான் கண்டிப்பாக தேட்டர் வந்து பார்ப்பேன்.
அஜித் அஜித் சார் இந்த பிறந்த நாள்லேருந்து மென்மேலும் நூறு நூறாண்டு காலம் வாழ்க்கைன்னு வேண்டிக்கிறேன். அப்புறம் இந்த குட் பேட் அக்லி மாதிரி நிறையா படங்கள் நல்லா மாசாக கொடுங்க.
Happy birthday Ajith uncle. Happy birthday Ajith uncle. Happy birthday Ajith uncle.
First நீங்கள் பார்த்து விரும்பி பார்த்த படம் எது?
விஸ்வாசம் தான் அதில் அந்த பஸ் டோ பஸ் பஸ் வாட்டி போயிருக்கேன்.
விஸ்வாசம்.
அந்த இதில் அதான் பார்த்துருக்கேன். விஸ்வாசம் நல்லா இருந்துச்சு. அஜித் ப்ரோ நல்லா பண்ணியிருந்தாரு.
சரி. பர்த்டே வருது, மே ஒன்று பர்த்டே, அவர் விஷ் பண்ணிக்கலாமா?
Okay bro.
Wish பண்ணி.
ஏகே அஜித் ஃபேனுங்க நான். தலை தலை சரியான அவ- படம் நடிச்சுக்கிறாரு. தலை செம்மையாக பண்ணார் அவர். ஏகே வேற லெவலு.
அவர் விஷ் பண்ணிடு, விஷ் பண்ணிடு.
தலைவா. அஜித் தலைவா நல்வாழ்த்துக்கள், பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் தலைவா. Thank you தலைவா.
ஏகே அஜித் ப்ரோ அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் ஏகே.